இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா ஹீரோ எலெக்ட்ரிக் motors அவங்களோட ஷோரூமை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஷோரூம் உள்ளே போக போகிறோம். ஷோரூம் உள்ளே போயிட்டு என்னென்ன வண்டி வச்சுருக்காங்க, அந்த வண்டியோட டீட்டெயில் என்ன எப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி கேட்போம். ஓகே, வாங்க உள்ளே போவோம். வாசல்லையே 4 வண்டி நிறுத்தியிருக்காங்க. வண்டி பார்க்கறதுக்கே கம்பீரமாக இருக்குது. ஷோரூம் உள்ள வந்தாச்சு. சுற்றி நிறையா இருக்கு. சுத்தமாக சவுண்ட் இருக்காது. வண்டி வந்து நீங்கள் ரன்னிங்கில் போகிறப்ப ஒரு நாய்ஸ், ஒரு வண்டியோட ஒரு வைப்ரேஷன் எதுவுமே இருக்காதுங்க. வண்டி அந்த அளவுக்கு ரொம்ப மைனூட்டாக சாஃப்டாக இருக்கும். நீங்கள் லாங்கில் போகிறப்ப, நல்லா ரோட்டில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் சோபாவில் உட்காந்துருக்க மாதிரியே ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னாக்கா வண்டியிலேருந்து கொஞ்சம் கூட எந்த விதமான சவுண்டுமே வராது. ஏன் அப்படின்னா இது ஹப் மோட்டரில் யூஸ் ஆகிற ஒரு வண்டி. சென்ட்ரல் போஸ்ட் மோட்டர் கிடையாது, இன்ஜின் கிடையாது. அதனால் வண்டியில் எந்த விதமான சவுண்டுமே வராது. வண்டி சூப்பராக போகும். எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு முன்னாடி இருந்த மவுஸை விட இப்போ நல்ல மவுஸு கிரியேட் ஆகிட்டு வருது. ஏன் அப்படின்னாக்கா இன்றைக்கி விற்கிற பொருளாதாரம், இன்னையோட பொருளாதாரம் மற்றும் பெட்ரோலோட விலை அதிகம் அப்படிங்கிறதுனால மக்கள் வந்து இன்றைக்கி விழிப்புணர்வு ஆகி ஈவீலருக்கு மாறிக்கிட்டு வர்ற ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி இருக்கிற வண்டியோட அப்டேட் என்ன, அந்த மோட்டாரோட ஒர்த் என்ன, ஆர்பிஎம், ஹப் மோட்டரோட வேல்யூ எல்லாம் என்னங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இன்றைக்கி ஹீரோ மோட்டார்ஸில் ஆப்டிமா அப்படிங்கிற ஒரு வண்டியை பற்றி இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? அவங்களோட ஸ்பெஷலாக அதை பற்றி தெரிஞ்சவங்ககிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா நமக்கு வந்து தெரியாது பாருங்களேன், அதனால் அவங்கள ஃபுல்லாக கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வண்டியோட ஸ்பெஷலாக ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் என்ன இருக்குது?
இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சார் உங்களுக்கு 550 வாட்ஸ் மோட்டார் பவருங்கிறது இருக்கும். 48 volt 30 amps double battery வரும். ஸோ நம்ம அது 48 volt 30 amps battery வரும். ஸோ இது வித் ரெஜிஸ்ட்ரேஷன் வரும். 55 கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீடு இருக்கும். உங்களுக்கு 120 to 150 வரைக்கும் மைலேஜ் ரேஞ்ச் இருக்கும். டபுள் பேட்டரி நம்ம ஏன் தரோம் அப்படின்னா ஹீட்டிங் இஷ்யூஸ் இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு பேட்டரி கம்ப்ளைண்ட்னாலும் நம்ம சிங்கிள் பேட்டரியில் பண்ணிக்கலாம். இப்போ சிங்கிள் பேட்டரி உங்களுக்கு 120 மைலேஜ் தருது அப்படின்னா அந்த பேட்டரியில் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வாரண்டி போடணும் அப்படின்னா வண்டியை வந்து எடுக்க முடியாது அப்படின்னு. ஸோ அதனால தான் நம்ம வந்து டபுள் பேட்டரி தரோம். So each battery 80 mileage. So 80 80 160. So அதான் நம்ம ஆன் ரோடு பார்த்தீங்கன்னா 120 to 150 வரைக்கும் மைலேஜ் ரேஞ்சுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஒரு பேட்டரி ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வாரண்டி பண்ணுறோம்னா நம்ம ஒரு பேட்டரியில் சிங்கிள் பேட்டரியில் அது வரைக்கும் ஓட்டிக்கலாம். ஸோ இதுமாரி ஈஸி ஸ்டெப் நம்ம வண்டியில் இருக்குது.
இப்போ நம்ம வண்டியை பொறுத்த வரைக்கும் 4 கலர் வேரியன்ட்ஸ் வரும். ஆப்டிமா பொறுத்த வரைக்கும் grey colour, blue colour, red and white, 4 colour variants வரும்.
ம்
இப்போ இந்த கலர் பார்த்தீங்கன்னா கிரே கலர் வரும்.
ம்
இப்போ எல்லாம் நீங்கள் கேட்கலாம், பெட்ரோல் வண்டியில் இருக்கிற மாதிரி இதில் நம்பர் போர்டு இல்லையே, க்ரீன் கலரில் இருக்குது அப்படின்னா ஜீரோ எமிஷன் அப்படின்னு அர்த்தம்.
ம்
ஸோ ஜீரோ எமிஷன், நோ எமிஷனும் சொல்லுவாங்க. அதுக்காக க்ரீன் போர்டுங்கிறது மஸ்ட்.
ம்
மற்றபடி எலக்ட்ரிக்குங்கிற சிம்பிள் கண்டிப்பாக வரும். இப்போ டிவிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட சிம்பிள் போட்டிருப்பாங்க, என்ன பிராண்டுங்கிறது இது பண்ணுவாங்க.
ம் ம்.
அதை போல் அதே மாதிரி தான் எலக்ட்ரிக் அப்படிங்கிறது இருக்கும். இது நம்ம ஹீரோ பிராண்டோட சிம்பிள்.
இந்த வண்டியோட டார்க் பவர்லாம் எவ்வளோ ஜி?
ஆன்ரோட் டார்க் பார்த்தீங்க அப்படின்னா 550 வாட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஆன்ரோட் டார்க் இருக்கும். ஸோ இப்போ ஹில்ஸில் ஏறுறீங்க, அதிக டார்க் தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு 1200 வாட்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் இதோட டார்க் பவருங்கிறது இருக்கும்.
ம் சரி, ஓகே. இதெல்லாம் என்ன டயர் ஜி? இதெல்லாம் Tubeless tyre.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் டயர்ஸ் தான்.
Right. இந்த வண்டி எத்தனை மணி நேரம் சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்குங்க?
4 ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
4 ஹவர்ஸ்.
4 ஹவர்ஸ்
கண்டிப்பாக 4 ஹவர்ஸில் சார்ஜ் ஆயிருமா?
கண்டிப்பாக ஆகிடும்.
இந்த வண்டிக்கான வேரண்டி எல்லாம் எப்படி?
3 இயர்ஸ் வாரண்டி வரும்.
3 இயர்ஸ் வாரண்டி வருது. பேட்டரிக்கு வேரண்டியா இல்லை வண்டிக்கு மட்டுமா?
அதாவது ஃபுல் பைக்குமே பேட்டரி, மோட்டார், சார்ஜர், கண்ட்ரோலர் எல்லாத்துக்குமே 3 இயர்ஸ் நம்ம வரைக்கும் கம்பல்சரி வாரண்டி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ஓ
ஆல் ஆர் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் தான்.
ம் சரிங்க. இப்போ வண்டியில் ஏதாவது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வருது, இப்போ நான் இன்றைக்கி வண்டி எடுத்துகிட்டு போகிறேன், எடுத்துகிட்டு ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்துடுது, ஏதாவது ஒரு சவுண்டு வருது அப்படின்னா நீங்களே எங்கள் வீடு தேடி வந்து பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக பண்ணித்தரோம்.
ஆ,
உங்களால் எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்னா நாங்கள் இங்கே சர்வீஸ் பண்ணி தருவோம்.
சர்வீஸ் பண்ணி தருவீங்க,
எடுத்துகிட்டு வர முடியாத அளவுக்கு கம்ப்ளைண்ட்னா நம்ம டேரெக்டாக வந்து பண்ணி
டேரெக்டாக வந்து பண்ணி கொடுத்துருவீங்க. இது வண்டி வந்து நான் இன்றைக்கி வண்டி எடுக்கிறேன்னாக்கா, இப்போ நான் இதே ஒரு வேறு ஒரு டிவிஎஸ்லேயோ இல்லாட்டி ஹோண்டாவிலையோ வண்டி எடுத்தாக்கா 500 கிலோமீட்டர் ஒரு வாட்டி சர்வீஸ் பார்க்கணும், 1000 கிலோமீட்டர் ஒரு வாட்டி சர்வீஸ் பார்க்கணும், அந்த மாதிரி ஒரு கட்டாயம் இருக்குது. இந்த வண்டியில் அந்த மாதிரி ஒரு கட்டாயம் இருக்குதா?
கண்டிப்பாக இருக்குது. ஆனால் நம்மள்ட்ட வந்து கிலோமீட்டர் உங்களுக்கு வராது.
ம் 185 days.
185 days first service days.
Right.
அது
அதாவது நாட்கள் கணக்கில் நீங்கள் சர்வீஸ் வச்சுருக்கீங்க.
ஆமாம் சர்வீஸ்.
இந்த வண்டி வந்துட்டு இப்போ மற்ற வண்டியை எடுக்கிற மாதிரி ஷோரூமில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தனி ரேட்டுங்களா இல்லை எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் சேர்த்து தான் ரேட்டுங்களா இந்த வண்டியில்?
அதாவது நம்ம சொல்கிறவங்களோட ப்ரைஸு ஆன் ரோட் ப்ரைஸ் தான் சொல்லுவோம்.
ம் ஆன்ரோட் ப்ரைஸ் தான் சொல்லுவேன்.
மற்றபடி எல்லா பைக் இருக்கிற மாதிரி எக்ஸ்ஷோரூம் ப்ளஸ் ஆன் ரோட் ப்ரைஸுங்கிறது வேரியேஷன் இருக்க தான்
வேரியேஷன் இருக்க தான் செய்யுது. சரிங்க. இப்போ இந்த ஒரு வண்டிக்கு வந்துட்டு இப்போ மானிட்டேஷன் கொடுத்தாங்க, சரிங்களா? இப்போ வந்து 13%லேருந்து 18% ஏதோ இன்க்ரீஸ் பண்ணதா கேள்விப்பட்டேன் சப்சிடி.
சப்சிடி
அது இந்த வண்டிக்கு அவைலபிளா உண்டா?
அவைலபிள் இருக்குது.
ம் சரி, எல்லா மாடலுக்கும் அவைலபிள்.
நம்ம பிராண்டில் இருக்க எல்லா மாடல்ஸுமே அவைலபிள்.
சரி, எவ்வளவு ஒரு வண்டியோட ப்ரைஸ் எவ்வளோ இப்போக்கி நீங்கள் குறைஞ்சிருக்கு?
இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 25,000 நம்மளுக்கு இந்த ஒரு வண்டியோட விலை குறைஞ்சிருக்கு.
25 கிட்ட குறைஞ்சிருக்கு. முன்னாடி இருந்த ரேட்டை விட இப்போ 25,000 ரூபா குறைஞ்சிருக்கு.
ஆமாம்,
சரிங்க. இப்போ இந்த வண்டினா இன்னைக்கு ரேட்டு என்ன ப்ரைஸ் வருது?
இன்னைக்கு இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் 71,000 வரும்.
71,000. இந்த வண்டி பேட்டரியை ரிமூவ் பண்ணிக்கலாமா இல்லை எப்படி வண்டியில் வச்சு தான் சார்ஜ் பண்ணணுமா? இதோட சொல்லுங்களேன்.
இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் நம்ம ரிமூவ் பண்ணி சார்ஜ் போட்டுக்கலாம், வண்டியில் வச்சும் சார்ஜ் போட்டுக்கலாம்.
ஆ. ம்.
ரிமூவ் பண்ணி ஈஸியாக சார்ஜ் போடுறதுக்கு எதுக்கு அப்படின்னா, இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கீங்க, நீங்கள் சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களால் கீழே வச்சு சார்ஜ் போட முடியாது.
ம்.
ஸோ அப்போ பேட்டரியை நீங்கள் எடுத்துகிட்டு போய் தான் மேலே போய் சார்ஜ் பண்ணணும். ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸ்க்கு இந்த வண்டி சூட்டபுளாக இருக்கும்.
ம்.
உங்களுக்கு பேட்டரியை கழட்டிக்கலாம், கையில் எடுத்துக்கலாம், ஒரு சூட் கேஸ் மாதிரி தான்.
ம். ம்.
கையில் எடுத்துகிட்டு மேலே போகிறீங்க, சார்ஜ் போடுறீங்க, மக்கியா நாள் காலையில் எடுத்துகிட்டு வந்து வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும். நோ ப்ராப்ளம். இன்னொருத்தர் வீட்டுக்கு போய் போடணும், இன்னொருத்தர் எக்ஸ்சேஞ்ச் கேட்கணுங்கிற எந்த கவலையும் கிடையாது.
ம்.
நம்ம பாட்டுக்கு வீட்டில் நம்ம வீட்டிலேயே போட்டுக்கலாம், நம்மளே சார்ஜ் பண்ணிக்கலாம்.
சரி. ம். இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன ஜி? ஏன்னா இதோட கலர் சொல்லுங்களேன்.
இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஆப்டிமலாக ரெட், மேட் ரெட்டுன்னு சொல்லுவோம்.
Matte red.
Matte red.
ம்.
இதோட ஸ்பெசிஃபிகேஷனும் அதே தான். 550 வாட்ஸ் மோட்டார்ஸ் வரும் உங்களுக்கு வரும். 48 volt 30 inch battery இந்த பேட்டரி கொடுத்துருக்கோம்.
ம்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் மாடல்ஸில் வேரியேஷன்ஸ் இருக்குமே தவிர ஸ்பெசிஃபிகேஷன் சேம் தான்.
ம்.
ஸோ அதனால என்ன ஒரு பாசிபிலிட்டி அப்படின்னா, ஸ்பேரு கிடைக்கல, அந்த வண்டியோட தான் இருக்குது, இந்த வண்டியோட ஸ்பேர் தான் இருக்குங்கிற கம்ப்ளைண்ட்டே வராது.
ம்.
எல்லாத்தோட ஸ்பேருமே அதுக்கு சூட்டபுளாக இருக்கும்.
ம்.
ஆல்மோஸ்ட் பெட்ரோல் வண்டி ஸ்பேர் கூட அதுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம அந்த வண்டியை வந்து ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஸ்பெசிஃபிகேஷன் மாற்றுறது இல்லை, எல்லாத்துக்குமே சேம் கொடுப்போம்.
மாற்ற முடியும். சரி. இப்போ இந்த வண்டி வந்து இன்றைக்கி ஒரு நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னாக்கா, ஏதோ ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து எங்களுக்கு தாராளமாக பண்ணி கொடுப்பீங்களா? இல்லை நாங்கள் வந்து வண்டியை ஒரு டாடா ஏசி ஏற்றி எடுத்துகிட்டு வர மாதிரி ஒரு அவல நிலை வருமா?
கண்டிப்பாக பண்ணி, அதாவது இது வரைக்கும் அந்த கம்ப்ளைண்ட்டுங்கிறது வந்தது கிடையாது.
ஆ.
சார்ஜ் போடாமல் நின்றுருக்கோம், இது பேட்டரி கம்ப்ளைண்ட் ஆகி நின்றுருக்குமே தவிர இது வரைக்கும் சின்ன கம்ப்ளைண்ட்டுங்கிறது எதுவும் வந்தது.
ம். ம்.
இது கம்ப்ளைண்ட் வந்தாலும் கஸ்டமரே எப்படி அதை சரி பண்ணிக்கலாங்கிற அளவுக்கு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம்.
ம்.
இப்போ நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் கம்ப்ளைண்ட் வர வாய்ப்புகள் இருக்குது, அதை எப்படிலாம் நீங்களே சரி பண்ணிக்கலாம், கம்ப்ளைண்ட் வராமல் எப்படி நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுங்கிற வரைக்கும் ஆளினால் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம்.
ம். ம். ம்.
சப்போஸ் அப்படி கம்ப்ளைண்ட் வருது, உங்களால் எடுத்துகிட்டு வர முடியல, இல்லை லேடிஸ் இருக்காங்க அவங்களால கொண்டு வர முடியாது லாங் அப்படின்னா நாங்களே டேரெக்டாக கஸ்டமர் பிளேஸ் போய் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ம். சரி, சரி. சரி, இதில் ஒரு பொதுவான ஒரு கேள்வி. இ வீலரை பொறுத்த வரைக்கும் இப்போ வண்டி எடுக்கிறோம், ஒரு கஸ்டமர் வண்டி எடுக்கிறாங்க அப்படின்னா வாட்டர் சர்வீஸ் பண்ணலாமா?
கண்டிப்பாக பண்ணலாம்.
ம்.
அதாவது பெட்ரோல் வண்டி மாதிரி தான் இதுவும்.
ம்.
அதில் இன்ஜின் இருக்குது, இதில் மோட்டார் இருக்குது. பெட்ரோல் போட்டு சார்ஜ் போடலாம், மற்றபடி சர்வீஸுங்கிறது பண்ணலாம்.
ம்.
சின்ன சின்ன மைனஸ் இப்போ பெட்ரோல் வண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா இடத்துலையும் தண்ணி அடிக்க மாட்டீங்க, அதே மாதிரி தான் இந்த இடத்துல தாராளமாக பண்ணலாம், ஒரு கம்ப்ளைண்ட் வராது.
ம். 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 இப்போ வாட்டர்
எல்லாமே வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் தான், சீல்டு ஐட்டம்.
போகிற வழியில் ஒரு கடுமையான மழை வந்துடுது, ரோடெல்லாம் தண்ணி தேங்கி நிற்கிது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த வண்டியை நான் ஓட்டலாமா, இல்லை ஒரு ஓரத்தலமாக நிறுத்தி வச்சுட்டு சேஃப்டியாக நின்றுக்கலாமா? அதுக்கு ம்.
கண்டிப்பாக நீங்கள் மலையில் ஓட்டலாம். பெட்ரோல் வண்டி எவ்வளோ மழை பெஞ்சாலும் நீங்கள் ஓட்டுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஓட்டலாம், எதுவுமே ஆகாது. வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் தான், ஒரு ப்ராப்ளமும் கிடையாது.
ம். ஒரு ப்ராப்ளமும் கிடையாது.
ஒரு ப்ராப்ளமும் கிடையாது.
சரி, இப்போ என் வண்டி பஞ்சர் ஆகிடுச்சுங்க. இப்போ நான் இங்கேருந்து போகிறேன், ரொம்ப லாங் போயிட்டேன், திடீர்னு பஞ்சர் ஆகிடுச்சு. பஞ்சர் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா பக்கத்தில் இருக்கிற கடையிலே ஒட்டிக்கலாமா, இல்லை அதுக்கு பஞ்சர் ஓட்டுறதுன்னு நீங்கள் தான் வருவீங்களா?
தாராளமாக ஓட்டலாம். டியூப்லெஸ் டயர்ஸ் தான்.
ஓ, டியூப்லெஸ் டயருங்கிறதுனால வந்து பஞ்சர் அங்கனே ஒட்டிக்கலாம்.
ஸோ உங்களுக்கு பஞ்சர் ஆனாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 15-20 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டியை ஓட்டலாம்.
ஓ. ஓ.
ஸோ டியூப்லெஸ் டயர்ஸ் யார் யார் ஓட்டுவாங்க அப்படின்னா அங்கே போய் ஓட்டிக்கலாம்.
ஓட்டிக்கலாம்.
பழைய மாதிரி இந்த கம்ப்ளைண்ட் கிடையாது, கலட்டணும் வீல் பஞ்சர் ஆகிடும்.
ஆ.
கழட்டாமலே இப்போ பஞ்சர் ஓட்டிக்கிற அளவுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் தாராளமாக.
ஓ சரிங்க சரிங்க. இப்போ இது முன்வீலும் டியூப்லெஸ் டயர் தானுங்களா?
ரெண்டு வீலுமே டியூப்லெஸ் டயர்ஸ் தான்.
ரெண்டு வீலுமே டியூப்லெஸ் டயர் தான். ஆப்டிமாவோட வேற ஒரு கலர் காமிங்க.
ஆப்டிமால ப்ளூ கலர் இருக்குது சார்.
ப்ளூ கலர் எதுங்க? இந்த வண்டி.
இந்த கலர் தான் ப்ளூ கலர்.
ஆ ரைட்.
இது ஆப்டிமால கிளாசிக் ப்ளூன்னு சொல்லுவாங்க.
கிளாசிக் ப்ளூ. இது பேர் கிளாசிக் ப்ளூ.
ஒரு கிளாசிக் ப்ளூ, ஒரு இல்லை பீகாக் ப்ளூன்னு சொல்லுவாங்க.
ஆ அட்ராக்டிவ் கலர்.
இது ஒரு அட்ராக்டிவ் கலர் உண்மையாக சொல்ல போனால்.
ரைட். இந்த கலரில் எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, இந்த கலர் வந்துட்டு இப்போ நான் வெயிலில் வண்டி போடுறேன், என் வீட்டில் நான் வண்டி போடுறது பார்த்தீங்கன்னாக்கா வெயிலில் தான் வண்டி நிற்கணும். அந்த மாதிரி சூஸ் ஒரு சுச்சுவேஷனில் இந்த வண்டி வந்து கலர் ஃபேடாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது சார், மேட் கலரை பொறுத்த வரைக்கும் ஃபேடுங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் அந்த மாதிரி சப்போஸ் இருக்குது அப்படின்னா போட்டாலும் அப்படின்னா நீங்கள் மேட் கலர் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஃபெசிலிட்டிஸ் மேட்டை பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் வெளுத்து போகாது.
மேட்டு ம்
நீங்கள் கிளாஸே கொஞ்சம் கூட பயப்படலாம்.
எடுத்து போகாது.
ஆனால் இந்த பெயிண்ட் கோட்டிங்கை வந்து இது வரைக்கும் வெளுத்தது கிடையாது. அப்படி வெளுத்தாலும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி லுக்குங்கிறது ப்ளூ கலர் கண்டிப்பாக தரும்.
இது ம் கண்டிப்பாக இருக்கும். இப்போ மற்ற வண்டி மாதிரி இப்போ வெயிலில் போகிறதுனால வெளுத்து போகிறதோ அந்த ப்ராப்ளம்லாம் இதில் இருக்காது அப்படிங்கிறீங்க, அப்படித்தானே?
அதாவது நான் 100% இருக்காதுன்னு சொல்லலை, மேக்ஸிமம் கஸ்டமரோட மெயின்டெனன்ஸ் தான்.
ம் ம் மெயின்டெனன்ஸ். ஆ
நம்ம எதையுமே 100% வந்து எந்த இதுலேயும் கொடுக்க மாட்டாங்க.
ம் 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 சரி.
நம்ம மெயின்டைன் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வண்டி வந்து நல்லாயிருக்கும்.
அதான் சொல்கிறேன்.
பார்த்தீங்கன்னா நார்மல் பெட்ரோல் பைக் மாதிரி தான்.
ம்
ஸ்பீடோமீட்டர், ஓடோமீட்டர்.
ம்
இது வந்து பெட்ரோல் வண்டி எடுத்தீங்கன்னா டேங்க்கில் எத்தனை கெப்பாசிட்டி வோல்ட் சார்ஜ் சாரி பெட்ரோல் இருக்குங்கிறத காட்டும். இதை பொறுத்த வரைக்கும் வோல்ட்டு தான்.
ம் வோல்ட்டு தான் காமிக்கும்.
ஆமாம், 48 வோல்ட்டுங்கிறதுனால பேட்டரியோட கெப்பாசிட்டி 48 வோல்ட்.
ம் ம்
இதில் பார்த்தீங்கன்னா 53 வோல்ட்டுங்கிறது ஃபுல் வோல்ட்.
ம்
53 அப்படின்னா 48 வோல்ட்டுக்கு மேலே தாராளமாக இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் அந்த 53 வோல்ட்லேருந்து 47 வோல்டேஜ் வர வரைக்கும் ஓட்டிக்கலாம் தாராளமாக.
ம் ஓட்டிக்கலாம். ஆ
47 வோல்ட்டுங்கிறது ஒரு ரிசர்வ் பாயிண்ட் மாதிரி.
ஆ சரி.
அதுக்கப்புறம் மேக்ஸிமம் ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் 20 கிலோமீட்டர்ஸ் வண்டி போகும். நமக்கு சேஃப்டி அதிலே சார்ஜ் போட்டுருக்கோம்.
ம் சார்ஜ் போட்டுக்கலாம்.
ஆமாம்,
சரி. இப்போ இந்த இந்த நம்பர்லாம் இருக்குது.
சரிங்க.
இப்போ வந்து ஒருத்தர் சார்ஜ் போடுறாரு அப்படின்னா இப்போ 53ங்கிற இடத்துல 55 வருது, வராது. வருமா? வராது.
அதாவது 55 வோல்ட் வரைக்கும் இந்த ஸ்பீடோமீட்டர் வந்து காட்டும்.
காட்டும். ஆமாம்.
48 வோல்ட்டு தான் அதோட கெப்பாசிட்டி.
கெப்பாசிட்டி
55 வோல்ட் ஏன் காட்டுது அப்படின்னா ஓவர் வோல்டேஜ்னு சொல்லுவோம்.
ஓவர் வோல்டேஜ்
இப்போதைக்கு வண்டியில் எதுவுமே லோடு கொடுக்கல, லைட் ஆன் பண்ணல, இண்டிகேட்டர் போடல, வண்டி த்ராட்டில் கொடுக்கல. ஸோ ஸ்பீடோமீட்டர் மட்டும் தான் ஆன் ஆயிருக்கு.
ஆன் ஆயிருக்கு.
ஸோ 53 வோல்ட் ஓவர் வோல்ட் சொல்லுவோம்.
ம்
இதையும் ஆன் ரோட் த்ராட்டில் பண்ணீங்க அப்படின்னா 50 வோல்ட்டுக்கு வரும்.
ஆ 50 52.
52, 51 3 வோல்ட்ஸில் உங்களுக்கு காட்டும்.
ரைட். அப்போ 55 வோல்ட்டு காமிக்குதுங்கிறப்ப நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
பயப்பட தேவையில்லை. அது ஒரு ஓவர் வோல்ட்.
சரி
அதுக்கு மேலே போகுது சார்ஜருங்கிறது கரெக்டாக பார்க்கல அப்படின்னா நம்ம கம்ப்ளைண்ட்டுங்கிறது எடுத்துக்கலாம்.
சரிங்க சரிங்க.